ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 10. சேவையின் முன்னேற்றத்திற்கான ஆதாரம் எது? சுய முன்னேற்றம். ஸ்ரீமத் மற்றும் மனித வழி நம்மை எதுபோல் ஆக்குகிறது? ஸ்ரீமத் சொர்க்கத்திற்கு எஜமானனாகவும் மனித வழி நரகத்திற்கு எஜமானனாகவும் ஆக்குகிறது. மனிதர்கள் எதை அறியவில்லை? விஹாரத்தில் செல்வதே துக்கம் கொடுப்பது என்பதை. ராஜயோகியின் தொழில் என்ன? மனம், சொல், செயல் மூலம் அனைவருக்கும் சுகம் கொடுப்பது. யாருடைய மதிப்பிற்கு முன் யாருடைய மதிப்பு ஒன்றுமே இல்லை. இப்போதைய சிவசக்திகள் என்ற மதிப்பிற்கு முன் லட்சுமி நாராயணனின் மதிப்பு ஒன்றும் இல்லை. சிவ குழந்தைகளுக்கும் சிவனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சிவக்குழந்தை தன்னுடைய சரீரம் மூலம் ஆத்மா என்பதை கேட்கிறது. சிவன் சரீரத்தை கடனாக எடுத்து பேசுகிறார். ஞானத்தை தேவதைகளின் பக்தர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பூஜைக்குரியவர்கள் இருப்பதே சத்யுகத்தில். பூஜாரிகள் இங்கு இருப்பதால் பூஜை செய்கிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.